நண்பர்களே, பெயிண்டிங் ஒர்க்கில் நம்ம வீட்டுக்குள்ளே பெயிண்டிங் பண்ணும்போதுல நம்ம பட்டி பார்க்கறதா இருந்தாலும் சரி, இல்லை பெயிண்ட் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூல், அதாவது பார்த்தோன்னா குதிரை. இந்த குதிரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4.5 அடி இருக்கணும். வீட்டோட சீலிங் வந்து பார்த்திங்கன்னா 10 அடி ஹைட் இருக்கும். நம்மளுக்கு 4.5 அடி இருந்தால் பெஸ்ட்டு. 4 அடி இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக தெரியும், அல்லது 5 அடி இருந்தாலும் தலை போய் இடிக்கும். ஓகேங்களா? அப்படியே வந்து பார்த்தாலும் நம்ம வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் ஒரு ஸ்டூல் தான் வாங்கி கொடுப்பாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கொம்பு வச்சு கட்டி வேலை செய்வோம். இப்போ எங்ககிட்ட ஒரு ஸ்டூல் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மரம் வச்சு கட்ட போகிறோம். இப்போ இந்த மரம் வச்சு கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிட்டு ஏறி நிற்கும் போது சில பேருக்கு தலை இடிக்கும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டி எட்டி வேலை செய்கிறதுக்கு எட்டாது. ஓகேங்களா? சீலிங் எட்டாது. அந்த மாதிரி இருக்கும்போது சில மீண்டும் அவுத்து அவுத்து கட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவுத்து கட்டாமல் நம்ம ஃபஸ்ட் டைம் கட்டும் போதே கரெக்டான ஒரு லெவல் வச்சு கட்டுறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன் இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம பெயிண்டிங் ஒர்க்கு பண்ணுற பில்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் லைன் பைப் இருக்கும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன் பைப் இருக்கும். அந்த ஒரு லென்த்து பைப் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நின்று சீலிங்கோட முட்டி உங்கள் தலை எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி லெவலாகுதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே திருப்பி நிற்க வச்சு அந்த பழுப்பை அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றி இறக்கி நீங்கள் கட்டிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கட்டிட்டு சீலிங் எட்டலைன்னு அவுக்கவும் தேவையில்லை. அதே மாதிரி கட்டிட்டு ஏறி நின்ன பிறகு தலை இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவுக்கவும் தேவையில்லை. எதுக்காக நான் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரூமுக்குள்ளே வேலை செய்கிறதா கூட ஈஸியாக நீங்கள் கட்டிட்டு கூட கொஞ்சம் ஏற்றி இறக்கி கட்டிக்கலாம். அதுவே படிக்கூண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட்டாக இருக்கும். படிக்கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி ஹைட் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் வந்து சார்வை கட்டிட்டு மீண்டும் ஹைட்டாக இருக்குது, இல்லை வந்து ஹைட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி ஏற்றி இறக்கி கட்ட முடியாது. ஏன்னா வந்து அந்த இடத்துல நம்ம சார்வை போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம கட்டி முடிச்சுட்டு சார்வெலாம் ரெடி ஆகிட்ட பிறகு அது மேலே ஏறி நிற்கும் போது சில தலை முட்டினாலும் சிரமமாகிடும், எட்டல்னாலும் சிரமமாகிடும். அதுக்கு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பைப் வச்சு ஒரு ஹைட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்றி இறக்கி கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாக இருக்கும். நண்பர்களே, அதே மாதிரி நம்மளுக்கு ஸ்டூல் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இந்த மாதிரி இடையில கால் வைக்கிற இடத்துல இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம வந்து பலகையை போட்டு வேலை செய்யலாம். அல்லது இந்த மாதிரி கம்பி இல்லைனாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கொம்பு வச்சு கட்டி அதில் பலகை போட்டு வேலை செய்யலாம். அதுவே ஸ்டூல் வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருந்தால் 4 அடி ஹைட்டு இருந்து நம்மளுக்கு சீலிங் வந்து எட்டலைன்னா அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஸ்டூல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 செங்கல் வச்சுட்டா வந்து ஹைட் வந்து லெவல் ஆகிடும். ஸ்டூல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் செங்கல் வச்சுக்கலாம், ஹைட்டாக இருந்தால் நம்ம இடையில வந்து பலகையை போட்டு வேலை செஞ்சுக்கலாம். லெவலாக இருந்தாலும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் வேலை செய்கிறதுக்கு. ஆனால் ஏதாவது ஒரு ஸ்டூல் இருந்தால் பெஸ்ட்டு. ஓகேங்களா? லேடர் வந்து சில இடத்துல கொடுப்பாங்க. லேடர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ செவுத்துல அந்த மரம் வச்சுருக்குல்ல, அந்த மாதிரி தான் லேடரை வந்து சாய்ச்சி வேலை செய்ய முடியும். அதேமாதிரி நம்ம லேடர் போட்டாலும் அது வால்ஸோட ஒட்டி போகாது, கொஞ்சம் எடையே நிற்கும். ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு பெயிண்டிங் ஒர்க்குக்கு ஸ்டூல் வந்து பெஸ்ட்டு, அல்லது ட்ரம் இருந்தாலும் பெஸ்ட்டு. நல்லா ஸ்ட்ராங்கான ட்ரம் இருந்தாலும் நம்ம அதை வச்சு வேலை செய்யலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.